Hi friends, நம்ம இன்னைக்கு விவி புட்டிக்கில் பார்க்க போகிற சாரீஸ் எல்லாம் ஃபுல் சாரீஸோட கலெக்ஷன். சாரீஸ் பார்த்தீங்கன்னா அழகான பல்லு டிசைனோட வந்திருக்கு பாருங்க. இந்த சாரியில் உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு, பல்லு இருக்கு. சூப்பரான சாரீஸ், செமையா இருக்கு பாருங்க. சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன் இருக்கு. உங்களுக்கு இதுல வரக்கூடிய பார்டர் பாருங்களேன், ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. அழகான ஒரு லைட் கோல்ட்ல செமையா இக்கத் பிரிண்ட் இதெல்லாம் அவ்வளோ அருமையா கொடுத்துருக்காங்க. Just five fifty within Tamil Nadu free shipping. சூப்பரான சாரீஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப அருமையான சாரீஸோட கலெக்ஷன் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. நிறைய பிராண்டட் கலெக்ஷன் தான். அதை பாருங்க, ஆல்ரெடி நம்ம எடுத்துருப்போம் நிறைய சாரீஸ். இந்த இதெல்லாம் we four you, இது வந்து இது ஒரு பிராண்டு. இதே மாதிரி ஆப்பிள் பிராண்ட் அது இதுன்னு எல்லாம் கலந்து அடிச்சு இருக்குது. ஆஃபர்ல போட்டுட்டு இருக்கோம். ஆடி ஆஃபர் தள்ளுபடியில போயிட்டு இருக்கு. Just five fifty within Tamil Nadu free ஷிப்பிங்ல வரக்கூடிய சாரீஸ் அடி தூள் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு கலெக்ஷன். செமையா இருக்கு பாருங்க. இது சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன். வாவ், இந்த சாரியில சீக்வன்ஸ் இருக்கு பாருங்க. சீக்வன்ஸ் வச்ச சாரி ஃபைவ் ஃபிஃப்டிக்கு யார் தருவா சொல்லுங்க? அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ல, வீட்டுக்கே ஃப்ரீ டோர் டெலிவரியில எப்படி இருக்கு பாருங்க. அருமையா இல்லை இது? இந்த சாரியில அழகான ஒரு பார்டர் வருது. கண்டிப்பா ஒரு சாரியை குறி வச்சு வீடியோ பார்க்காதீங்க. எல்லா சாரியுமே நல்ல சாரி தான் அப்படி நான் எக்ஸ்பிளைன் பண்ணா வாவ் சூப்பர் அப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா ஒரு ஒரு சாரிக்கும் நொந்துடுவீங்க நீங்க, டைம் ஆயிடும் சரிங்களா? அதனாலதான் அப்படி ரத்ன சுருக்கமா முறிச்சிடுறோம். ரொம்ப ரொம்ப அருமையான சாரி சரிங்களா? அப்படி சொல்லிட்டேன்றதுக்காக ஒரே சாரியை பார்க்காதீங்க, நிறைய சாரீஸ் பாருங்க. இது சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன். இதுல பிளவுஸ் இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த சாரியில நோ பிளவுஸ். ஓகே, சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன் அதுவும் சீக்வன்ஸ்ல செமையா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான், நோ லெஸ். அழகா ஷாப்புக்கு வந்து எடுக்கிறீங்களா, நிறைய எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஃபைவ் சாரீஸ் எடுத்தீங்கன்னா கூட ஒரு அமௌண்ட்டு டிஸ்கவுண்ட் இருக்கு, ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் வந்துடும். இது சாரியில வரக்கூடிய பிளவுஸ், டசர் டசர்ல வரக்கூடியது, ஹேண்ட்லூம் சில்க் டசர், இந்த மாதிரி எல்லாமே கலந்து தான் வந்திருக்கும் இந்த சாரீஸ்ல. ரொம்ப ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு அழகான கலரு. இந்த கலருக்கு பீச்சில் டார்க்ல பார்டரு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீஸே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. ஜஸ்ட்டு இதில் நோ பல்லுன்னு நினைக்கிறேன், பார்த்துக்கலாம் பல்லு இருக்கான்னு. அழகான காம்பினேஷன், ஆனால் பல்லு இருக்கான்னு தெரியல. பல்லு கிடையாது, உங்களுக்கு பிளவுஸ் மட்டும் இருக்குது சரிங்களா? இந்த சாரியில் பல்லு இருக்கும், பிளவுஸ் கிடையாதுன்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ண இதை பார்த்துடலாம். எஸ், பல்லு மட்டும் இருக்குது, நோ பிளவுஸ். ரொம்ப சாஃப்ட்டு. சாஃப்ட்டுன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வாயில் சாரீஸ்ன்னு கேட்பாங்க இல்லையா, பெரியவங்க வாயில் சாரி அந்த மாதிரி எடுத்து கட்டினா சம்மருக்கு நல்லாயிருக்கும் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு டெசர். அது தொட்டோன்னா அந்த சாஃப்ட் அந்த ஃபீல் வரும் உங்களுக்கு. எப்படி ஒரு வாயில் சாரி கட்டினா என்ன ஃபீல் வருமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலு. இதில் அழகான ஒரு ஜிக்ஜாக்ல கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், பார்டர் இருக்குது. இந்த சாரியில் நமக்கு பல்லு இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. சாஃப்டான மெட்டீரியல். இன்னொரு விஷயம், கலர் கலர் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச டபுள் ஷேடில் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. பார்டருமே ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான், வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பரான சாரீ. நம்ம பழைய கஸ்டமர்ஸ் நிறையவே இந்த சாரீஸோட கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க. இந்த சாரியில் ஒரே ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இதுதான் பல்லு, சரிங்களா? இந்த பல்லு பார்ட் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. இப்படி நம்ம இடுப்பில் வச்ச சொருகி கட்டுறதுல ஃபஸ்ட்டு இதில் கொடுத்துட்டாங்க. அப்போது இது வந்து பல்லுவாக நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. இது வந்து பல்லுவாக யூஸ் பண்ண முடியாது. இந்த சாரியில் நமக்கு ப்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது நம்ம எந்த விதத்தில் போட்டாலும் பல்லுவாக யூஸ் பண்ண முடியாது. இது ஃபஸ்ட்டில் வரக்கூடியது. இது இதில் வரக்கூடிய கேப் பார்டர், சாரியில் வரக்கூடிய கேப் பார்டர். சாரி ரொம்ப அருமையாக இருக்கும். சாரியோட கட்டிங் இங்கே முடிச்சிருக்கணும், அடுத்த சாரியோடது இங்கே வந்திருக்கணும். அப்படி வராமல் இவங்க தப்பாக மாற்றி கட் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த சாரி வந்து ஃபைவ் ஃபிஃப்டியில் வந்திருக்கு, வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்திருக்கு. ரொம்ப அருமையான கலெக்ஷன். இதெல்லாம் செவன் ஃபிஃப்டியில் போட்டது. ஷாப்புக்கு போய் நம்ம எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அபவ் தௌசண்ட்க்கு மேலே இருக்கக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன் இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் வரக்கூடிய ப்ளவுஸ், நீங்கள் பல்லு கிடையாது, அவ்வளோதான் இந்த சாரியில். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை, மிஸ்பிரிண்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த சாரி பாருங்க, எஸ்ஆர் பிராண்டோட சாரீஸ் இது. வாவ் வாவ், என்ன ஒரு அருமையான கலெக்ஷன். நம்ம லாங் ஃப்ராக் பாவாடை சட்டை தைக்கிறதுக்கெல்லாம் கூட நிறைய பேர் இந்த மாதிரி பிராண்டட் சாரீஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா லாங் பார்டருக்காக எடுக்கிறாங்க. அந்த பார்டர் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, செமையாக இருக்குது. நம்ம சாரீஸோட தான் இது. இது எடுக்கிறது ஐடியாஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பார்டரோட கிடைக்குது இல்லையா, லாங் பார்டரோட. இது சாரியில் வரக்கூடிய சூப்பரான பல்லு டிசைன், சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டியில் போட்டிருக்கோம் எஸ்ஆர் பிராண்ட் இன்னைக்கு. அதோடு இல்லாமல் நிறைய வீடியோஸ் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். அதுலேயுமே எஸ்ஆர் பிராண்டில் ஃபைவ் ஃபிஃப்டியில் சூப்பரான உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலெக்ஷனும் போட்டிருக்கேன். லெனன் டைப்பில் வரக்கூடியது டிஜிட்டல் பிரிண்ட் இது. இதுலேயே சில்க் மிக்சட் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். காட்டன் அண்ட் சில்க் மிக்சரில் வரக்கூடியது. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். இது இதில் வரக்கூடிய பார்டர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. டிஃப்ரெண்ட்டான பார்டர் இது.
அப்படியே நம்ம பல்லு டிசைன் பார்த்துடலாம். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். சாரீஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு லைட் வெயிட்டான சாரீஸும் கூட இது. ரொம்பவுமே அருமையான கலெக்ஷன். Just five fifty. அடுத்த கலெக்ஷன் பாருங்கள். நிறைய பேர் கேட்பீங்க சிங்கிள் சிங்கிள் பீஸ். பார்க்கக்கூடிய எல்லா சாரீஸும் சிங்கிள் சிங்கிள் பீஸ். அதனால் ஒருத்தர் வாங்கிட்டா அடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அடுத்த முறை வந்தால் எனக்கு எடுத்து வச்சிரு, எனக்கு ஃபஸ்ட்டு சொல்லுவோமான்னு சொன்னாலும் கிடைக்காது. நிஜமாவே நானே ஆசைப்பட்டாலும் கிடைக்காது. சரிங்களா? அதனால் சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டுமே இருக்குது இந்த சாரீஸில். சூப்பரான பல்லு பாருங்கள் சாரியில், அருமையான பல்லு டிசைன், சூப்பரான சாரி. எப்படி இருக்கு பாருங்க மயில் டிசைன். அவ்வா, மயில் கழுத்து கலர் எடுப்போம், மயில் கழுத்துன்னுவோம். இந்த கலருக்கு எவ்வளோ வாட்டி சொல்லியிருப்போம் பாருங்க. சூப்பரான மயில் டிசைனே நம்ம கண்ணு முன்னால் நிற்கிது. அழகான ஒரு பல்லு, பல்லு பாருங்க, பல்லுவுமே செமையா இருக்கு. இது பல்லு. சரிங்களா? இந்த சாரிக்கு நமக்கு பிளவுஸ் கிடையாது. சூப்பரான சாரி, நம்ம தான் மேட்ச் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு க்ரீனில் மேட்ச் பண்ணிட்டா செமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவுமே அருமையான saree. Just five fifty within Tamil Nadu, free shipping. இதில் பிராசோவில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இந்த மாதிரி லேண்ட்மார்க் பிராசோவில் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. ஷாப்புக்கு வந்தீங்கன்னா அவ்வளோ எக்கச்சக்கமான கலெக்ஷன். கலெக்ஷன் ஒன்று ரெண்டு கிடையாது, நூற்றுக்கணக்கான கலெக்ஷன் அந்த அளவுக்கு இருக்குது ஷாப்பில். செமையாக இருக்குது பாருங்கள். இந்த சாரீஸ் பிராசோவில் வந்து லேண்ட்மார்க் பிராசோ. இந்த பிராசோவில் நம்ம எப்போவுமே பல்லு ப்ளவுஸ் எதிர்பார்க்க முடியாது. சரிங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். பட்டர் சில்கில் ஒரு ப்ளவுஸ் வாங்கி போட்டிங்கன்னா செமையாக இருக்கும் இதுக்கு. இல்லை சில்க் காட்டன் பட்டர் சில்க் அந்த மாதிரி வாங்கி போட்டிங்கன்னா செமையாக இருக்கும். டிஜிட்டலில் பிரிண்ட்டு ரொம்ப அருமை. ஃபுல் அண்ட் ஃபுல் பிராசோ வீவிங்கில் வரக்கூடிய இந்த sarees just five fifty within Tamil Nadu, free shipping. டக் டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க. வாவ், மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். இதெல்லாம் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். செம்ம கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. அழகான க்ரீன் இது. இதுலேயே ஷேட் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக வீவிங் தான் இது. இதில் லாங் ஃப்ராக், மேக்ஸி கவுன் அந்த மாதிரி கூட தைக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த சாரி பாருங்கள். ஒரே ஒரு லைன்ஸ் இப்படி இதுவாக இருக்குது இதில். இதுதான் மிஸ்பிரிண்ட்டு, சாரி மிஸ்டேக் இதில் இருக்கக்கூடியது. வீவிங் மிஸ்டேக் இது, மிஸ்பிரிண்ட் கிடையாது. ஓகேங்களா? இதில் லேசான இது மட்டும் சாரி பார்ட்டில் ரொம்பவுமே சூப்பரான சாரி. அதுவும் அழகான ஒரு ப்ளூ, செமையாக இருக்குது பாருங்க. Just five fifty within Tamil Nadu, free shipping. இந்த சாரிக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கம்மி பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் அதுக்கு பே பண்ணுங்க. பிங்க் கலர், பிங்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேபி பிங்க்கு Border பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வீவிங்கில் வந்திருக்கு. பிராசோவோட வீவிங் தான். இந்த டிசைன்னா எப்படின்னா பிராசோவோட வீவிங் தான். இதெல்லாம் எந்த விதமான பிரிண்ட்டும் கிடையாது. செமையாக இருக்கும். அழகான ஜிக்ஜாக் மாடலோட வந்திருக்கு. Just five fifty within Tamil Nadu free shipping. இந்த சாரீஸில் நீங்கள் ஆறு சாரீ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கம்மியாயிடும். சரிங்களா? ஆறு சாரீ மொத்தமாக எடுக்கணும் ஒரே அட்ரஸ்க்கு. அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் எப்போவுமே ஃப்ரீ தான். அது இல்லாமல் உங்களுக்கு காஸ்ட்டும் கம்மியாகும். ஃபைவ் ஹண்ட்ரட் ரேட்டில் போட்டு ஆறு சாரீ த்ரீ தௌசண்டில் புக் பண்ணிக்கலாம். அழகாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா full sarees collection, join sarees கிடையாது. சரிங்களா? ஃபுல் சாரியில் செமையாக ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம் டக்குன்னு, அதனால் புக் பண்ணிக்கோங்க. அதனால தான் வீடியோ ஸ்கிப் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது. நான் வீடியோவோட ஃபஸ்ட்டில் சொன்னேன்னா பாருங்கள், இல்லை எப்போ ஞாபகம் வருதோ திடீர்னு ஒரு ஐடியாவாக தான் சொல்லிடுவேன் நான். இது வந்து கோல்டு பார்டர் இது. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ யாராவது ஸ்கிப் பண்ணி பார்த்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. சரிங்களா? இந்த ஆஃபர் இருக்கிறதே தெரியாது, மிஸ் பண்ணிடுவாங்க. இது சாரியில் வரக்கூடிய பல்லு. இது வந்து அழகான செக்குடு டிசைனில் சூப்பராக வந்திருக்கும். சின்ன சின்ன செக்குடு டிசைனில் வரும் இந்த சாரி. செமையாக இருக்குது பாருங்கள். நல்ல சாஃப்டான மெட்டீரியல் இது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான த்ரெட் பார்டர் டைப்பில் வந்திருக்கக்கூடியது. இந்த கோல்டு வந்து த்ரெட் பார்டர் டைப்பில் வந்திருக்கக்கூடியது, மாட்டாது. இங்கே ஃபுல்லாக கிளியராக முடிச்சிருக்காங்க பாருங்கள். அதனால உங்களுக்கு கொலுசில் மாட்டுறது அது மாதிரிலாம் இருக்காது. வா, அருமையான கலெக்ஷன். ஆஷ் கலரில் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி லைட் ஆரஞ்சு ஒரு மாதிரி ஷேடில் கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது பாருங்கள். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். சாரியில் வரக்கூடிய சாரி இது பல்லு, இது லைன் பல்லு, இது பிளவுஸ். சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். சாரி அவ்வளோ சாஃப்ட், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது ஃபைனலாக பார்க்கக்கூடிய brasso saree. Brasso landmark brasso sarees just five fifty rupees within Tamil Nadu free shipping. Miss பண்ணாமல் டக்கு டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க. செமையாக இருக்குது பாருங்கள் சாரீஸ் எல்லாமே. Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.